போய் திமுக முதலமைச்சர் மருத்துவமனையில் இருக்கிற போது போய் அந்த அம்மா பார்க்குது. விஜயகாந்த் இறுதி ஊர்வலத்துக்கு திமுக ஆதரவு கொடுக்குது. பஸ்ஸெல்லாம் ஓடுது, ரயிலெல்லாம் ஓடுது, கூட்டம் கூடுறாங்க. இதெல்லாம் நடந்த பிறகு திமுகவோடு அந்த அம்மா நெருங்கிருச்சு. எங்களுக்கு இந்த கூட்டணியில் எங்களை ஏற்றுக்குங்க, நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கீங்க, இது வரைக்கும் நாங்கள் அதிமுக கூட்டணிக்கு போயிட்டோம். இது ரெண்டு பேரும் அந்த இரங்கல் கூட்டத்துக்கு பிறகு ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துருச்சு. யாருக்கு? ஸ்டாலினுக்கு premalatha மேலே, விஜயகாந்த் கட்சி மேலே. சரிம்மா, நாங்கள் கூட்டணி சேர்த்துக்கிறோம், உங்களுக்கு சீட்டு தரோம். சீட்டு என்ன கேட்குறாங்க? இந்த பழைய ஸ்ட்ரென்த்து 2014 இருந்துள்ள ஸ்ட்ரென்த்து அதே போல் நினச்சிட்டு எங்களுக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அதில் எங்களுக்கு 2 சீட்டு கொடுன்னு கேட்குறாங்க. எப்படி கொடுப்பாங்க? வாய்ப்பே இல்லை. நீங்கள் முஸ்லீம் லீக் கட்சி, நீங்கள் திமுகவுடைய 14% வாக்கு வங்கி அப்படியே திமுக தான் விழுகுது இன்றைக்கு வரைக்கும். அதுக்கே ஒரு சீட்டு தான். அப்போ இந்த கூட்டணி ஆரம்பத்திலேயே முறிஞ்சு போச்சு. முறிஞ்ச உடனே premalatha திமுகவை எதிர்த்து அறிக்கையெல்லாம் விடுது, போராடுது அந்த நேரத்தில். அதோட திமுக தேமுதிக கூட்டணி முறிஞ்சு போச்சு.